Gokarna இந்த கோயில் இப்போ 4:30க்கு மேலே தான் திறப்பாங்க. அங்கே விநாயகர் அங்கே இருக்கார் பாருங்கள். இங்கே பாருங்கள் சிவா, இவர் தான் அந்த தலையில் கொட்டுப்பட்ட விநாயகர், இங்கே தான் இருப்பார். இதை தரிசனம் பண்ணிட்டு தான் போகணும். அதுக்கு முன்னாடி இப்படி நேராக போனால் கடல் இந்த இருக்கு பாருங்கள். நேராக போனால் கடல், கடலில் தீர்த்தம் ஆடணும். முடியலைன்னா தெளிச்சுக்கிட்டு அப்படியே நேராக அப்படியே வந்து விநாயகரை கும்பிட்டு அப்படியே சாமி தரிசனத்துக்கு போகணும். இந்த மூணையும் முடிச்சிட்டா தரிசனம் முடிஞ்சது. வாங்க. Gokarna 21/2021 5/2025 49 அடியார்கள் நெய்வேலி, புதுவை, தென்காசி, ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களிலிருந்து வந்திருக்கோம். இப்போது கோகரணத்தில் ராவணன் கையிலிருந்து கொண்டு வந்த இறைவனிடம் பெற்று வந்த ஆத்மலிங்கத்தை விநாயகப் பெருமான் வந்து இங்கே தடுத்து நிறுத்தி கொட்டு வாங்கி இங்கே வைத்ததாக ஒரு வரலாறு உண்டு. அத்திருத்தலம்தான் இந்த திருக்கோகரணம். கோ அண்ணா பசு, கரணம்னா அந்த காது. அந்த அற்புதமான அந்த வரலாறு பெற்ற ஒரு திருத்தலத்திலே இப்பொழுது தீர்த்தம் ஆடுவதற்கு ஆசிரியர்கள். மழை புயல் எல்லாம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நல்லா அங்கே பார்த்து இருந்து கொள்வோம். ஆகவே தீர்த்தாடிட்டு விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு பெருமானை தரிசனம் செய்வதற்காக இங்கு தொட்டு பெருமானை தரிசனம் செய்ய அனுமதிப்பார்கள். அந்த வகையில் பூமிக்கு அடியில் தான் இருக்கும். அந்த காது போன்ற ஒரு பகுதிக்கு அடியிலே லிங்கம் இருக்கும். மேலே ஒரு பானம் பாவனையாக வைக்கப்பட்டிருக்கும். இந்த வகையில் வெள்ளமாக வந்து கொண்டிருக்கிறது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், மழை வெள்ளமாக வந்துகிட்டு இருக்கு. பிறகு கடல் எடுத்து இங்கே கலக்கிறது. கோகர்ணத்தில் கடல் மண்ணை அரித்து கொண்டு அந்த மழை வெள்ளம் கடலிலே கலக்கிறது. எதிர்த்து கொண்டு கடலும் வருகிறது. உயிரும் இறைவனும் ஒன்று சேர்வது போல இந்த காட்சி அமைந்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அத்தனையும் கடந்து இந்த உயிரானது பெருங்கடலாகிய இறைவனிடத்திலே சேரும் என்பது போல இங்கே இந்த காட்சி அமைந்திருக்கிறது. நம் அடியார்கள் எல்லாம் இப்பொழுது தீர்த்தம் பெரும்பாலும் இங்கே ஆட முடியாது, பெரும் புயல் இருப்பதனால இங்கே தீர்த்தம் தலையில் தொளித்து கொண்டு வந்து விடுவார்கள் என்று நினைக்கிறேன். சிவா பாருங்க, சிவா எல்லாரும் வாங்க, அம்மா வாங்க. எல்லாரும் தீர்த்தம் ஆடிட்டு இருக்காங்க.
சிவாச்சாரியார் அவர்கள். கோகர்ணம் திருக்கோயில் நடை திறக்க 5 மணி ஆகுன்றாங்க. மாகாளேஸ்வரர், ஸ்ரீ மாகாளேஸ்வரர் டே, அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மணி சரியாக 4:35. இதுதான் இந்த ராவணன் கொட்டிய விநாயகர் அந்த திருவுருவம். ஸ்ரீ மகா கணபதி தேவ் என்று, மகா கணபதி தேவ். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. சுற்றி இந்த நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற வாசனை பொருள்கள், இந்த பட்டை, சோம்பு, இது மாதிரி ஐட்டம்லாம் மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க. ரொம்ப விலை கம்மியாக வச்சுருக்காங்க. எல்லோரும் வாங்கிட்டு இருக்காங்க. நுழைவாயில் அடைத்திருக்கிறதுனால அடியார்கள்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. மாகாளேஸ்வரர் என்ட்ரன்ஸ் 5 மணிக்கு திறப்பாங்கன்றாங்க. எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். நடை 5 மணிக்கு தான் திறப்பாங்க. கோகரணம் கால்களால் பயன் என் கரை கண்ட நுரை கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் என்று அப்பர் சுவாமி பாடியிருப்பார். சிவா. ஒரு அருமையான காட்சி. இங்கிருந்து கோவா ஒரு 20 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். இப்போ தான் மகாராஷ்டிரா பார்டரில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அரபிக்கடல் அதுதான் தீர்த்தமாக இருக்கிறது. காரணம் மூலவர் இருக்கக்கூடிய இடம் நல்ல கூட்டமாக இருக்குது. 5 மணிக்கு எப்போ நட திறப்பாங்கன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோகர்ண வரலாற்றை சித்தரிக்கக்கூடிய படம். விநாயகர் வந்து இங்கே இருக்கிறது, ராவணன் இருக்கிறது பார்க்குறாரு. ஆதி கோகர்ணம் என்று சொல்லக்கூடியது ஆதி கோகர்ணம். ஆதி கோகர்ணம்.
மடவாள் அழுவாதே வருந்தா.
கால்களால் பயன் என் கரை கண்ட நுரை கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் என்று அப்பர் சுவாமி சொல்வது போல இத்தனை அடியார்கள் தங்களுடைய திருப்பாதங்களை வைத்து இந்த வலம் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கோகரணத்தில் கால்களை இறைவன் கொடுத்த பெற்ற பயனை இன்று பரிபூர்ணமாக அனுபவிக்கும் பொருட்டு இந்த திருத்தலத்திற்கு வந்திருந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். மூலவர் இருக்கக்கூடிய இடம் ஆனில் தான் இருந்தது.
இப்பதான் ஜீரோ.
ஏன் காட்டு
Video is on.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருக்கோகரணத்திலே அடியவர் பெருமக்கள் நாவுக்கரசு பெருமான் அருளிய சாதாரி பண்ணில் அமைந்த உடல் கூறுகளெல்லாம் இறைவனுக்கு வணங்க வேண்டும் என்று அற்புதமாக சொல்லக்கூடிய தலையே நீ வணங்கா என்று தொடங்கி தலையிலிருந்து பாதம் வரை இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று அற்புதமாக சொன்ன இந்த பதியத்தை இப்பொழுது பாடு கேட்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கனிந்து தலையாலே பலி தேரும்
தலமாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
தலையே நீ வணங்காய்.
கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்பிரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறன் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை
கண்கால் காண்மின்களோ கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்றாடும் கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ செம்பவல எரிவோல் பிரான் திரும் செவிகால் கேண்மின்களோ முக்கே நீ முரலாய் முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாய் பாடும் பிரான் வாயே வாழ்த்து கண்டாய்.
மங்கை மணாளனை மூக்கே வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை பேய்வாய் பாட்டகத்தாடும் பிராந்தனை வாயே நெஞ்சே
நெஞ்சே நீ நினையாய் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய்.
நிமிர் புன்சடை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே கைகால்
கைகால் கூப்பி தொழி கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமன் கைகால் கூப்பி தொழி
பைவாய் ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழி ஆக்கையார் பயன் அரண் கோயில் வலம் வந்து
பூக்கையாலடி போற்றி என்னாதையும் ஆக்கையார் பயன்
என்
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயன்
கோல
கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயன் என் உற்றாரருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றாரருளரோ
இருமாந்திருப்பங்களோ
ஈசன் பல்கல தென்னப்பட்டு திருமானேந்திரன் சேவடி கீசன் இருமாந்திருப்பன்களோ கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனோ தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே
தேடி தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனோ
தேடி
தேடோனா தேவனை என்னுள்ளே
தேடி கண்டு கொண்டே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திறக்க இருக்கிறாங்க. மணி 5ஆக இன்னும் 2 மணித்துளிகளே உள்ளன. திறந்தவுடன் அத்தனை அடியார்களுடைய திருப்பாதங்களும் பெருமானுடைய திருவடியை வலம் சுற்றி வரும். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவ சிவ
ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 ஓம் நம சிவாய
சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவ
சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவா.
கோகர்ணம் திருக்கோயிலுக்கு உள்பகுதிக்கு தரிசனத்துக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய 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 நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ சிவ
ஹராய நம ஓம். நம ஓம்.
ஹராய நம ஓம்.
ஐயா விநாயகர் பார்த்துங்க.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய வேற
ஹர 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 ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவராய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம்.
நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர ஹர
ஹர ஹர ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம். ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஹராய.
தரிசனம் செய்துவிட்டு இப்பொழுது நாம் வந்துட்டுருக்கோம். Gokarna. அம்பாள் சன்னதி, கௌரி பார்வதி டெம்பிள், அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதிக்குள்ளே போகிறோம். அப்படியே நானும் வலம் வந்துக்கிட்டே இருக்கேன், நீங்களும் அப்படியே வலம் வருங்க. அம்பாள் சன்னதி உள்ளே இருக்கிறது. அதை தரிசனம் முடித்து விட்டு அப்படியே வர்றோம். மகா கௌரி சித்தித்தரி அம்பாள் சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு இப்போ வெளியே வரோம். கௌரி விநாயகர் திருக்கோயில் திறந்தாச்சு. ஸ்ரீ மகா கணபதி தேவ். இந்த விநாயகருக்கு அந்த ராவணன் கொட்டிய அடையாளம் அந்த உச்சியிலே இருக்கும். சுற்றி ஆன்மீக பொருள்கள் விற்கிறார்கள்.